எல்லாருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கங்க. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. வர்ற தை வந்து எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு நம்ம வந்து வேண்டிக்குவோங்க கடவுள்கிட்ட. இன்னைக்கு போகி பண்டிகைங்க. எங்க ஊர்ல என்னமாங்கன்னா இன்னைக்கு காப்பு கட்டுன்னு சொல்லுவாங்க. காப்பு கட்டுனா எல்லாத்துக்கும் தெரியுங்க. மா இலை, வேப்பலை, பூளைப்பூ வச்சு கட்டுவாங்க. சிலர் வந்து ஆவாரம் பூவும் வச்சு கட்டுவாங்க. மோஸ்ட்லி நாங்க இந்த மூணு தான் வச்சு கட்டுவோம்.
ஆமாம்
இப்ப பாத்தீங்கன்னா இனி சாயந்தரம் நேரம் ஆயாச்சு, காப்பு கட்டுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆமாம்
இன்னைக்கு காப்பு கட்டிட்டா நாளையில இருந்து ஒரே ஜே ஜே தான்.
ஆமாம்.
நாளைக்கு தை ஒண்ணு மா வீட்டு பொங்கலுங்க. அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், எல்லாமே தொடர்ந்து.
காணும் பொங்கல் எங்கள் ஊரில் பூ பறிக்கிற நம்பி சொல்லுவாங்க.
ஆமா, பூ பொறிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
மாட்டு பொங்கல் வந்து பட்டி நோம்பிம்பாங்க.
ஆமாம். ஆ அப்போ இன்னைக்கு என்ன விசேஷம்னா இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் எங்க இதா?
அந்த மாதிரி. ஆமா, பெண்களுக்கு ஒரு சிறப்பான நாள் ஆருத்ரா தரிசனங்க.
ம் மகளிர் நோம்பி சொல்லுவாங்க நம்ம ஊரில்.
ஆமாங்க, எங்க ஊர்ல மங்களி நோயின்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில தொடர்ந்து ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து விசேஷம் வருதுங்க.
ம் இப்போ வந்து இதில் ஒவ்வொன்று சிறு இலை பூ எங்கள் ஊரில் பூளைப்பூன்னு சொல்லுவாங்க.
ஆஹ்
இது வந்து மாந்தலை, இது வேப்பந்தலை. இது ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு.
வேற இதாங்க கணக்கு. இப்படி வச்சு ஒரு கட்டு கட்டி அப்படியே அங்கங்க சொருகிடும்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் சாமிக்கு வச்சு போட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா வீடு காடு பட்டி நோம்பி கும்பிட்றவங்க பட்டியில ஒவ்வொரு இடத்துலயும் கட்டுவாங்க. எல்லாரும் இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் எல்லா நலனும் கிடைக்கணுங்க. தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க எல்லாருக்கும். ஹாப்பி பொங்கலுங்க.
நம்ம காப்பு கட்டிடலாமா? இதான் காப்பு கட்டுறதுன்னா என்ன, இது மூணையும் வச்சு கொண்டு ஓட்டில் சொருகிறதா காப்பு கட்டுற பாருங்க.
கட்டிடலாங்க மாமா. காப்பு கட்டுறது.
மேலே வந்து அந்த ஓட்டில் சொருகி வைப்போம். அப்புறம் இந்த ஆட்டங்கல், அம்மிக்கல், சாமி கட்டா எல்லாம் வச்சு வைக்கிறதா காப்பு கட்டு.
ம் ஆமாங்க.
ம்
இது நம்ம டவுன்ல இருந்தா பாத்தீங்கன்னா விலை கொடுத்து வாங்கணும்.
ம்
கிராமத்துலனால இதெல்லாம் ஃப்ரீயாவே நம்மளுக்கு கிடைக்குங்க.
ஆமாம்.
இது பாத்தீங்கன்னா ஒரு கொத்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய் நம்ம காசு கொடுத்து வாங்கணும். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து தீபம் போட்டாச்சு. இப்போ காப்பு கட்டிடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாமிக்கு காப்பு கட்டிடலாம்.
ம்
இதை வந்து சமையல் கட்டுக்குள்ள அடுப்பு கொண்டு கட்டிடலாம்.
இப்போ வீட்டுக்குள்ளே காப்பு கட்டியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வெளியில் காப்பு கட்டுறோம். இந்த வீடு நடுவாசலில் வந்துங்க இந்த ஓட்டில் வந்து மூணு சொருகணும். எங்க இதா
அந்த சைடுனா இந்த சைடுங்க.
இந்த சைடு ஒன்று சைடு ஒன்று இதான் காப்பு கட்டுறது. வீட்டுக்கு வெளியில் கட்டியாச்சுங்க. இனி வண்டியிலக்கெல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு பின்னாலும் கட்டிட்டு காப்பு கட்டுறது இன்னைக்கு முடிஞ்சது.
ம்
நாளைக்கு வந்து பொங்கல் திருநாள். எல்லாருக்கும் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தேங்க்யூங்க.
நன்றிங்க எல்லாருக்கும்.
ம் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ம்.